ஓட்டு போடுங்க, நீங்க ஓட்டு போடுங்க, உங்க ஜனநாயக கடமையாற்ற மறக்காதீங்க. ஓட்டு போடுங்க, நீங்க ஓட்டு போடுங்க, உங்க ஜனநாயக கடமையாற்ற மறக்காதீங்க. வீட்டுக்குள்ளே அடங்கி முடங்கி கிடக்காதீங்க, வீட்டுக்குள்ளே அடங்கி முடங்கி கிடக்காதீங்க. உங்க நாட்டு பற்று தேர்தலிலே வெளிப்படுத்துங்க. வீட்டுக்குள்ளே அடங்கி முடங்கி கிடக்காதீங்க, வீட்டுக்குள்ளே அடங்கி முடங்கி கிடக்காதீங்க. உங்க நாட்டு பற்று தேர்தலிலே வெளிப்படுத்துங்க. ஓட்டு போடுங்க, நீங்க ஓட்டு போடுங்க, உங்க ஜனநாயக கடமையாற்ற மறக்காதீங்க. ஜாதி பார்த்து ஓட்டு போட்டு புலம்பாதீங்க, ஜாதி பார்த்து ஓட்டு போட்டு புலம்பாதீங்க. மதம் பார்த்து மதம் பிடித்து திரியாதீங்க. ஜாதி பார்த்து ஓட்டு போட்டு புலம்பாதீங்க, ஜாதி பார்த்து ஓட்டு போட்டு புலம்பாதீங்க. மதம் பார்த்து மதம் பிடித்து திரியாதுங்க. ஓட்டு போடுங்க, நீங்க ஓட்டு போடுங்க, உங்க ஜனநாயக கடமையாற்ற மறக்காதீங்க.